ஹலோ மக்களே, கிறிஸ்மஸ்னாலே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு நம்ம கிறிஸ்மஸ் சாண்டா கிளாஸ் தாத்தா, இன்னொன்னு கிறிஸ்மஸ்க்கே பேர் போன plum cake. அந்த plum cake நம்ம ஒரு நல்ல கேக் ஷாப்ல வாங்கினா டேஸ்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான டேஸ்ட்ல எப்படி வீட்லயே பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பேன்ல அரை கப் சுகர் ஆட் பண்ணி அதை நல்லா ஒரு சர்க்கரை பாகு மாதிரி பண்ணணும். அதுக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கை விடாம சுகரை கிண்டிக்கிட்டே இருங்க. சர்க்கரை பாகு மாதிரி ஆனதுக்கு அப்புறமா சுடு தண்ணி அரை கப் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் தண்ணி யூஸ் பண்ணாதீங்க, இல்லைன்னா ரொம்ப தெறிக்கும். இப்போ பிளாக் ரைசன்ஸ் அறுபது கிராம், டியூட்டி ஃப்ரூட்டி அறுபது கிராம், செரி ஐம்பது கிராம், ட்ரை கிரேப்ஸ் ஐம்பது கிராம், பாதாம் ஐம்பது கிராம், கேஷ்யூ ஐம்பது கிராம் இதெல்லாம் நல்லா சர்க்கரை பாகுல ஆட் பண்ணி ஒரு ஏழு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வைங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜார்ல அரை கப் சர்க்கரை, நாலு ஏலக்காய், நாலு லவங்கம், ரெண்டு துண்டு பட்டை இதெல்லாம் சேர்த்து நல்ல ஒரு பவுடரா அரைச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு மிக்சிங் பவுல்ல மூணு முட்டையை உடைச்சு ஊத்திக்கோங்க. கூடவே அரை கப் எண்ணெயை சேர்த்து ஆற வச்சிருக்க பவுடரை நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்க சர்க்கரை பாகு சேர்த்து அதையுமே இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்டா ஒரு கப் மைதா, கூடவே பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன், பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன், அப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு கேக் பண்ற பேன்ல ஆயில் அப்ளை பண்ணி பட்டர் பேப்பரை வச்சு நம்ம ரெடி பண்ணிருக்க கேக் பேட்டரை இதுல மாத்தி நல்லா தட்டி விடுங்க. நல்லா டைம் எடுத்து தட்டி விடுங்க. அப்போதான் எங்கேயும் கேப் வராம கேக் நமக்கு நல்லா வரும். கேக் பண்ண ஒரு பெரிய கடாய் இல்லைன்னா குக்கர் எடுத்து கேக்ல நீராவி வராம இருக்க உப்பு சேர்த்து பத்து நிமிஷத்துக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சு கேக் பேனை வச்சுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு முப்பது நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே அடுப்பை வைங்க. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டு திறந்து உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. அகெயின் தட்டு போட்டு மூடி ஒரு முப்பதுல இருந்து நாற்பது நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்தா கேக் கொஞ்சம் கூட ஒட்டாம வந்திருந்தா அவ்வளோதாங்க, நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்புறம் கேக்கை நல்லா ஆற வச்சுட்டு கட் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். செம்ம சூப்பரா இருக்கும் இந்த மாதிரி plum cake பண்ணி பாத்தீங்கன்னா. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.